புரியலையே. காட்ஃபாதர் ஹாய்டா. Parimala channel subscribe. Thank you gamer Y T, thank you so much. என்ன படிக்கிறீங்க ரெண்டு பேரும்? அவன் தான் சஸ்பெண்டு காட்ஃபாதர், நீங்கள் என்ன? அக்கா சாங்ஸில் லைக் போட்டாச்சு. நீங்கள் லைக் போட்டு நிறைய கமெண்ட் போட்டீங்க, பார்த்தேன் நான். ஃபுல்லாக நேற்று உங்கள் கமெண்ட் தான் இருந்துச்சு. ஏரியஸ் ஹெரோமசா Manuel John Emmanuel. English may put put your comment in English please. I don't know this language. இனிமே தான் சாப்பிடணும் ஜகா தங்கச்சி நீங்கள் கேட்டிருக்காங்க. I am twelfth school இல்லையாப்பா? என் பையன் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கே ஸ்கூலு. பேய் பார்த்தேன்னு சொன்னீங்களே, ப்ளீஸ் சொல்லுங்கள். ஏம்மா நான் என்ன தான் சொன்னேன்? கண்ணாடியில் பார்த்தேன்னு சொன்னேனே, புரியலையா உங்களுக்கு? கண்ணாடியில் பார்த்துருக்கேன்னு சொன்னேன். பேய் நான் பார்த்ததில்ல, ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆமாம், பேயின்னு இல்லை, ஒரு அமானுஷ்யத்தை ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் வந்துட்டு பார்க்கல, பேய் பார்க்கல, பார்த்ததில்ல. இல்லையா? நம்பலாமா நம்படாதா? மனைவி அமைவதெல்லாம். அக்கா லஞ்ச் என்ன? ரசம் உருளைக்கிழங்கு. வாட்ஸ் your name Godfather? உன் பேரும் சந்திரன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்டி. ஹேட்லியன் சிஸ்மா சொல்லுங்கம்மா. I love you, I love you Aji John Manuel G. I don't know your language, sorry. அமானுஷ்யம் feel பண்ணீங்களா, அதை சொல்லுங்கள். ஹாய் ஆண்டி, ஹாய் காயத்ரிமா, வாங்க காயத்ரிமா, வணக்கம் காயத்ரிமா, எப்படி இருக்கீங்க? போட்டு வச்சிடாதடா அந்த அமானுஷ்யமா. ஐயோ, நான் லைவாக முடிக்கலாங்கிறப்ப நீங்கள் கதை கேட்க ஆரம்பிக்கிறீங்களே, ரைட்டா? நியாயமா அநீதியா? போங்கங்க. அதுவா, நேற்று நான் என் லவ் ஸ்டோரி சொன்னேன்ல, எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு தனியாக I love you அக்கா. Thank you Johnson ji. My name you know? Yes, now only I know your name godfather, that's Chandru, right? Atlee சிரிங்க சிரிங்க சிரிங்க, சிரிச்சு சிரிச்சு என்னை சிரிக்கிட்டா அட்லி. அங்கே ஒரு வீடு குடியெடுத்து வச்சிருந்தாருல, மேரேஜுக்கு முன்னாடி ஒரு வீடு பார்த்து குடியெடுத்து வச்சுட்டு வந்தாருல்ல, அந்த வீடு கொஞ்சம் தனியாக இருக்கும். நான் கன்சீவாக இருக்கப்ப நான் அங்கே தான் தனியாக இருந்தேன். பெரிய பையன் வயிற்றுல இருந்தான். கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாதமோ அஞ்சு மாதமோ வயிற்றுல இருந்தான்.
சொல்லு சிஸ்மா, வெக்கமாக இருக்குது. சொல்கிறேன் சொல்கிறேன். வயிற்றுல இருந்தானா, அப்போ வந்துட்டு கொல்லை பக்கம் ஒரு கட்டை இருக்குது. அந்த கட்டையில், சாரிடா பேர் சொல்லிட்டீங்களா? சொல்ல மாட்டேங்க போகிறேன். நீங்கள் வைக்கிற கூட ரொம்ப அழகாக இருக்கீங்க கையில். உன்னை கையில் வைக்கும்போது கூட அழகாக இருக்கேனா? சந்திரசேகர் ப்ரோ. ம் இந்த சொல்கிற கதை. அப்போது கொல்லையில் துணி துவைச்சிட்டு இருந்தேன். கையில் தான் வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. தெரு பக்கத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு கொல்லை பக்கம் துவைச்சிட்ருக்கேன். போயிட்டு உள்ளுக்குள்ளே மட்டும் என்ன சத்தன்னு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, வந்துட்டேன். அப்புறம் துணியெல்லாம் காய வச்சுட்டு வெளியில் திண்ணை இருந்துச்சு. சின்ன வீடு தான், ரூமு கிடையாது. திண்ணை ஹாலு இந்த மாதிரி. அப் ஓ நைட் லைவ் போடுங்க. ஓகே, நைட் லைவ் போடுறேன் போடுறேன். அக்கா அது என்ன மெகந்தி வச்சுட்ருக்க? பாபு ப்ரோ வாங்க, வணக்கம் பாபு ப்ரோ. ஐயோ சிஸ்மாக்கு ரொம்ப ஷை தான். ஆமாம் கோவிந்து, நீ போனதுக்கப்புறம் நாச்சியா வந்து எங்கன்னு கேட்டாங்கப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்கப்பா? நான் என்ன பண்ணேன், அந்த கட்டையில் உட்காந்துட்டு துணிலாம் துவைச்சி காய வச்சாச்சு. உள்ள ஹாலில் இருந்துச்சு டிவி. நான் அப்போ நாங்கள் வெளியில் ஒரு கட்டை இருக்கும் உட்கார்ற மாதிரிக்கு, சேர் போட்ட மாதிரிக்கு. அந்த கட்டையில் உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கேன். ஹாயாக உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கேன். டிவி பார்த்துட்டே இருக்கேன். டிவி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு நான் உட்காந்துருக்க இடத்துக்கிட்ட வாசப்படி இருக்குல்ல, வாசப்படிக்கு வெளியில தான் நான் உட்காந்துருக்கேன். அங்கே வந்துட்டு பார்க்குறேன், பல்பு இல்லை, பல்பு பல்பு உடஞ்சி கிடக்கு. சரி, இந்த பல்பு எங்கே மாட்டிருந்துச்சு? இங்கே விழுந்துச்சுன்னா இங்கேருந்து தான் விழுந்திருக்கணும். அந்த பல்பு இங்கே விழுந்திருக்குன்னா.